Welcome to Sri samayal. இன்னைக்கு முருங்கைக்கீரை கடையல் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இந்த ஆழாக்கால நான் ஒரு ஆழாக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில நம்ம பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி வச்ச கீரையை நம்ம பருப்பில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும், ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. இப்போ கீரை நல்லா வெந்திருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி இல்லாத கீரையை நான் வடிகட்டி வச்சிருக்கேன். இப்போ க கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரையை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா, வடகம் போட்டு நான் தாளிப்பு கொடுத்துருக்கேன். இப்போ சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ சூப்பரான லஞ்ச் ரெடியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.